வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து Cat four two four B Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆயிருக்குதுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே மாதிரி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் அண்டர் கேரேஜ் எல்லாமே அடிபாடு இல்லாமல் தரமான பராமரிப்பில் வச்சு ஓடிய வண்டிங்க. பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி அதே மாதிரி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லைன்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் காரட்டத்தான் இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் ஓடிய Cat four two four B Poclain வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஆயில் சர்வீஸ் பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.